முப்பது ரூபா, முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபா, நாற்பது ரூபா ஒன்று, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே இல்லை. எங்கள் கடைக்கு எல்லாரும் வருவாங்க. வக்கீல், வாத்தியார், போலீஸு எல்லாரும் இங்கே தான் சாப்பிடுவாங்க.
பெரிய மீன் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான், அவ்வளோதான். மக்களை வந்து கம்மி ரேட்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணும். கம்மியாக கொடுத்தா மட்டும் பெரிய மீன் கொடுத்தா சாப்பிடுவாங்களா?
சாப்பாடு பூராமே நல்ல அரிசி. இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆவி போக போக சாப்பிட்றாங்க. மீன் குழம்பு, மீனோட சாப்பாடு எழுபது ரூபா.
இல்லை, மேக்ஸிமம் காஸ்ட்டே வந்துட்டு செவன்ட்டி ருபீஸ் தானா. இது எனக்கு தெரிஞ்சு இது ஃபார்ட்டி, இது ஃபார்ட்டி, அவ்வளோதான்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து வெறும் எழுபது ரூபாய்க்கு ஒரு பெரிய மீன் பீஸ், இது கூடவே unlimited சாப்பாடு, அது இல்லாமல் அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து எவ்வளோ டைம் வேணாலும் மீன் குழம்பு, ரசம் இது எல்லாமே வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, நாம இன்னைக்கு அந்த கடைக்கு தாங்க போய் பார்க்க போகிறோம். இவங்க வந்து வெறும் எழுபது ரூபாய்க்கு இவ்வளோ விஷயம் தராங்களா, நிஜமாவே எழுபது ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு சொல்லிட்டு அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை மக்களே, இவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா உயிரோடவே மீனும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து உண்மையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர்லேருந்து கொளத்தூர் போகிற ரூட்டில் வெறும் மூணு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. மேட்டூர் டேம்லேருந்து இந்த கடைக்கு வரும்போது அந்த ரூட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு மரஞ்செடியோட பார்க்கவே செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த கடைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்றத விட இந்த ரூட்டில் வரதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்காகவே நீங்கள் ஒரு டைம் இந்த பக்கம் வந்து போகலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய் சாப்பாடு எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற அந்த கல் மீனுமே ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சைஸான மீனே முப்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி நீங்கள் பெரிய மீன் வாங்கினாலே வெறும் அறுபது எழுபது ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். இந்த கடையை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேயே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உயிரோட ஃப்ரெஷ் மீனை வித்துட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக அந்த கடையை பற்றி ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வணக்கம், என் பேர் சரவணகுமார். இங்கே வந்து ரோகு, கட்லா, ஜிலேபி, அரஞ்சம், ஆறாள் எல்லா வெரைட்டி மீனும் கிடைக்கும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு தான் இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா எப்போனாலும் வாங்கிக்கலாம். என்ன மீன் வேணுனாலும் வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மி தான் ஜிலேபிலாம். ஆனால் உயிரோடு தான் இருக்கும். இந்த ஐஸ் மீன்லாம் போட மாட்டோம் இங்கே. ப்ளட்டு பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன் தான். ஆர்டராக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதோ இது கம்மியாக வேணும்னா வாங்கிக்கலாம் உயிரோடைய. தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நீங்கள் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம்.
லீவுலாம் இல்லை, நீங்கள் என் டைம் மீனுக்கு தான் கால் பண்ணி கேளுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி விட்றேன்.
சரி வாங்க மக்களே, இதுக்கு மேலே வந்து நம்ம டைரெக்டாக இந்த கல்மீன் கடையை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா முனியப்பன் கல்மீன் கடைன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கல்மீன் மட்டும் இல்லைங்க, எழுபது ரூபாய் சாப்பாடுலேருந்து உங்களுக்கு தனியாக குழம்பு ரசம் எது வேணாலும் இங்கே காசுக்கு வாங்கிக்கலாம். ரசம்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வருஷம் முந்நூற்றி நாளும் உயிரோட மீன் தான் போடுவேங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இதாக இருக்கும், நல்லா சாப்பிட்டு போவாங்க. எப்பயுமே உயிரோடு தான் மீன் பிடிப்பேன், உயிரோடையாக தான் கடைக்கு எடுத்து போடுவேன். ஐஸ் மீன் போட மாட்டேன். நம்மகிட்ட எல்லாமே சாப்பிட்டு நல்லா இருந்தால் இது வரைக்கும் பாராட்டி போயிருக்காங்க. இல்லை அப்படியே ஒரு ரெண்டு குழு கொடுக்கணும், அவ்வளோதான். கையை கூட வைக்க மாட்டேன் நான் மீனில், அப்படியே குளிக்கணும். இந்த மீன் அறுபது ரூபா ஐம்பது ரூபா அதுக்கு மேலே எல்லாம் கொடுக்குது. பெரிய மீன் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான், அவ்வளோதான்.
இந்த முனியப்பன் ஹோட்டலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெசிபி என்ன, இவங்க சமையலுக்கு என்னென்ன தூளெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், அப்புறம் தேங்காய் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் ஜீரக மிளகு, அப்புறம் கொஞ்சம் மசாலா செலவு, வெந்தயம் எல்லாம் போட்டு, தக்காளி ஜீரகம் எல்லாம் போட்டு ஆட்டுறது. எல்லாம் போட்டு உரல்ல ஆட்டுறது. எல்லாம் வணக்கி ஆட்டி குழம்பு தாளிக்குள்ளே குழம்பு மசாலா போடுறது, சத்தி மசாலா. ஆமாம், சத்தி மசாலா தான் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா குழம்பு ஆயிரும் குட்டி. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆனால் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மீனை போட்டு குழம்பு இறக்கிடுவோம். மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் வந்து இருக்குட்டி
எல்லாம் முழுசாவே ஜிலேபி எல்லாமே முழு பீஸ் தான்.
எல்லாமே முழு பீஸ் தான். ஆமாம், எல்லாமே இது முழு பீஸாக தான் அப்படி அப்படியே போடுவோம். இது எல்லாமே ஜிலேபி மீன் தான்.
சரி மீன் தான்
குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்ட். எல்லாம் ஜிலேபி மீன் தான் கேட்பாங்க.
கேட்பாங்க.
குழம்பு மீன் விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் வெறும் மீனே சாப்பிடுவாங்க. சாப்பாடு இல்லாதையும் மீன் வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு மீன் முப்பது ரூபா. குழம்பு மீன், குழம்பு பார்சலு எல்லாமே முப்பது ரூபா.
ஓகேம்மா ஓகேம்மா.
இது பெருசு, இது தலையும் கேட்பாங்க.
அப்படியே எழுது இலை எடுத்து போட்டு போட்டு போய் அவ்வளோதான்.
சாப்பாடு எழுபது ரூபா ஒரு மீனோட, குழம்பு மீனோட எழுபது ரூபா ஒரு சாப்பாடு.
சாப்பாடு
உள்ளாலும் சாப்பிட்டுக்கலாம். unlimited சாப்பாடு.
ரசம் வச்சிரும்.
ரசம் நாங்கள் வச்சிருவோம் ஃப்ரீ தான்.
ரசம் ஃப்ரீ தான்.
ஆ ஆர்டர் வேணாலும் செஞ்சு கொடுப்போம்.
சரிக்கா. ஆர்டர்
ஆர்டர் வேணாலும் செஞ்சு கொடுப்போம். கிலோவுக்கு நூற்றம்பது ரூபா. குழம்புக்கு ஒரு கிலோ அரிசி போட்டால் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். அதுக்கும் நூற்றம்பது ரூபா. குழம்பு வச்சாலும் நீங்கள் மீன் எடுத்து கொடுத்தா நாங்கள் குழம்பு வச்சு கொடுத்தாலும் நூற்றம்பது ரூபா. எண்ணெயில் போடுறதுக்கு நூற்றி முப்பது ரூபா.
எண்ணெயில் போட்டு சரிக்கா.
எண்ணெயில் போட்டு தரத்துக்கு, கல் மீன் இல்லாத எண்ணெயில் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோவுக்கு.
ஒரு கிலோ.
அந்த மாதிரி நேற்று கூட ஒரு ஆர்டர் செஞ்சோம். ஆர்டர் வந்தால் செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க சரிங்க.
ரசம் வந்து ஃப்ரீயாக வச்சு கொடுத்துருவோம். கடை என்றைக்குமே லீவு கிடையாது. எல்லா நாளுமே கடை இருக்கும்.
டைமு வந்து காலையில் எட்டரை விட்டு திருப்பி ஆறரை வரைக்கும் சாப்பாடு குழம்பு இருக்கும். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு மே எட்டு மணி வரைக்கும் கல் மீன் வச்சிருப்பாரு. சாப்பாடு பூராமே நல்ல அரிசி. ஒரு சிப்பம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் இந்த சிப்பம். ஆமாம், அந்த சிப்பம் தான் நாங்கள் எப்பயுமே இதை தான் எடுப்போம். இதுதான் அளவு சாப்பாடு இல்லை இல்லை இது ஒரு தட்டம் போட்டால் இவ்வளோ சாப்பாடு, மீதி இவ்வளோ சாப்பாடு போடலாம். அவங்க வந்து கம்மியாக கேட்டதுனால கம்மியாக சாப்பாடு. இது எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். ஆவி போக போக சாப்பிட்றாங்க. மீன் குழம்பு மீனோட சாப்பாடு எழுபது ரூபாய். சாப்பாடு வேணுனாலும் போட்டுக்கலாம், ரசத்தில் சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம், வயிறு பிடிக்க சாப்பிட்டுக்கலாம்.
வரும்போதே கூட்டமாக இருந்தது. சரி, அது அப்புறம் மேக்ஸிமம் கூட்டமாக இருந்தாவே ஃபுட் அந்த இடத்துல கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இருக்கு, நல்லா நல்லா ஒரு ஆத்தென்டிகேட்டான ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கு. ஒரு ரோகு ஒன்று வாங்கியிருக்கேன், அப்புறம் ரெண்டு பாறை. மேக்ஸிமம் காஸ்ட்டே வந்துட்டு செவன்ட்டி ருபீஸ் தானா? ஆமாம் ஆமாம், பர் பீஸ் பர் பீஸு. இது எனக்கு தெரிஞ்சு இது ஃபார்ட்டி, இது ஃபார்ட்டி, அவ்வளோதான்.
எல்லாமே அருமையாக இருக்குங்க, தரமாக இருக்குங்க. ரெகுலராக சாப்பிட்டு வருங்க, ஒரு வருஷம் சாப்பிட்டு வருங்க. எல்லாமே தரமாக இருக்குங்க. unlimited சாப்பாடு நீட்டாக பண்ணுறாங்க. வர கஸ்டமர் யாருக்கிட்டையும் மூஞ்சி முகம் சுளிக்கிறது இல்லை. எல்லாத்தையுமே அனுசரித்து எல்லாத்தையுமே கூட பிறந்த தம்பி அண்ணன் மாதிரி எல்லாத்துக்குமே மூஞ்சி மாதிரி காட்டாமல் நீட்டாக அழகாக சாப்பாடு பண்ணுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இங்கே நீங்கள் கார்லேயோ இல்லை பைக்லேயோ தான் வரணும்லாம் அவசியம் இல்லை மக்களே. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸு வந்து அப்பப்போ வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணவாடின்னு சொல்லிட்டு இன்னொரு ஊரும் இருக்குது. அங்கே அடிக்கடி பஸ்ஸு போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பஸ்லேயும் வரலாம். நீங்கள் வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணணும் இல்லை ஃபேமிலியோட அவுட்டிங் போகணும் அப்படின்னா மேட்டூர் டேம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி நீங்கள் ஃபேமிலியோட வரீங்க அப்படிங்கும் போது நீங்கள் இங்கேயே கூட சாப்பிட்டுட்டும் போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் அவங்களே உங்களுக்கு சமைச்சும் தருவாங்க. அதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்து சமைக்கிறீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஃபர்ஸ்டே கால் பண்ணி என்ன மீன் வேணும், எத்தனை கிலோ வேணும்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வரும்போது அவங்க ரெடியாகவே உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் இவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். இல்லைன்னா மேட்டூர் டேமுக்கு போறீங்க இல்லை பார்க்குக்கு போறீங்க அப்படின்னாலும் அங்கேயே கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். சரி வாங்க மக்களே, இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதை தாண்டி நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நிஜமாவே இது எழுபது ரூபாய்க்கு ஒர்த்தா, இதில் வந்து இவங்க கொடுக்குற மீன் பீஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஒரு கடையில் வந்து அன்லிமிட்டடாக சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியதை பார்த்தீங்கன்னா அந்த கடையில் இருக்க அரிசி தாங்க பார்க்கணும். ஏன்னா அந்த அரிசி நல்லா இருந்தால் தான் நம்மளால் வந்து அன்லிமிட்டடாக சாப்பிடவும் முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் எப்போவுமே எந்த கடைக்கு போனாலும் ரைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரைஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே உதிரியாக சூப்பராக நல்லா தரமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. ரொம்பவும் குழண்டு இல்லாமல் ரொம்பவும் வேகாமல் இல்லாமல் கரெக்டான பதத்தில் சூப்பராக வடித்து எடுத்திருக்காங்க. அரிசியோட குவாலிட்டியுமே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து இவங்க சாப்பாட்டுக்கு கொடுக்குற அந்த குழம்பு மீனை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க கொடுக்குற அந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வெந்து நல்லா சாப்பிடும்போது வந்து ஒரு பஞ்சு மாதிரி வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. அது எப்படி சொல்றதுன்னு கூட என்னால் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அடுத்து நம்ம இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பொரிச்ச கல்மீன் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாற்பது ரூபாய் கொடுத்தாங்க.
இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இவங்க யூஸ் பண்ண ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த கல்மீனோட டேஸ்ட்டுமே பக்காவாக இருந்துச்சு. இவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் மேலே அவங்க யூஸ் பண்ண ஆயிலை வந்து திரும்ப யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி ஆகணும். கல்மீனோட டேஸ்ட் வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அதுவும் அந்த குழம்பு மீனுக்கும் இதுவும் கலந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. நீங்கள் கொஞ்சமாக குழம்பு எடுத்து அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பொரிச்ச மீனை வச்சுட்டு அது கூட கொஞ்சம் ஆனியன் வச்சு கலந்து அடிச்சு பாருங்க, நிஜமாவே டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் மெயினான விஷயமே பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற அந்த குழம்பு தான். சாப்பாடு எந்த அளவுக்கு நல்லா இருந்தாலுமே குழம்பு அதே அளவுக்கு வந்து ஈக்குவலாக நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து அதை சாப்பிடவே முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க குழம்புமே வந்து நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரியே வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு சாப்பிடவும் வந்து செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரசமும் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இது போக உங்களுக்கு வந்து குழம்பு மீன் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் இவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பெரிய பீஸாகவே இவங்க கொடுக்குறாங்க. என்ன கேட்டிங்கன்னா வெறும் எழுபது ரூபாய்க்கு இவங்க வந்து இந்த அளவுக்கு கொடுக்குறது வந்து நிஜமே ஒர்த்துனே சொல்லலாம். அது இவங்க பொரிச்ச மீனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீன் நீங்கள் வாங்கினாலுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு எழுபது ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு சின்ன மீனாக இருந்தாலுமே இவங்க முப்பது ரூபாய் தான் வாங்கிக்கிறாங்க. ஸோ அது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த கடையோட Google map location, address, phone number எல்லாத்தையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அடுத்து உங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நான் உங்களுக்காக கொண்டு வரேன். ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களை இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்க எம்கே. பாய்.